அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த வீடியோ எதுக்காகன்னா, ஒரு வாழ்க்கையில் ஒரு உறவு வரும் அப்படிங்கிற மாதிரி நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அந்த உறவுகள் வந்ததே தவிர சில பேருக்கு உறவுகளே அமையலை. இந்த உறவுகள் துலாம் ராசிக்கு எப்படி அமையுங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோவை போடணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் எய்ம். ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் உறவினர்களால் விட உறவுகளாலே அதிக பாதிக்கப்படுகிறார்கள். அதுவும் உறவு அப்படிங்கிறது திருமண உறவு எடுத்துக்கலாம், ஒரு நண்பர்கள் எடுத்துக்கலாம், யாரை வேணா எடுத்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த காணொலியை வச்சு நீங்க ஒருத்தங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க 80% உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக தானே மட்டுமே தவிர இது யாருடைய மனதையும் புண்படுத்தும் நோக்கத்திற்காக அல்ல. இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு கல்யாணம் ஆனவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை நான் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன், தப்பா கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற முடிவுக்கெல்லாம் வந்துடாதீங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு பீப்புள்ஸ். அந்த நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக உடையவர்கள், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஓப்பனா மனசுல பட்டதை பேசக்கூடியவர்கள். ஆனா பிரச்சனை அப்படிங்கிறது வரும்போது அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். ஸோ துலாம் ராசிக்கு நான் ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், ஒரு யோசனை கொடுக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடன் உறவு அப்படிங்கிறது வரும்போது அதை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அதை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. துலாம் ராசியும் மற்ற ராசிகளையும் கம்பேர் பண்ணும்போது அந்த உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. துலாம் ராசினர்களே இதை ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். துலாம் ராசிக்காரர்கள், நீங்க துலாம் ராசிக்காரங்க, நீங்க சுவாதி நட்சத்திரம் சித்திரை 3, 4 விசாக நட்சத்திரமா இருக்கிற பட்சத்துல நீங்க ஒரு மேஷ ராசிக்காரங்களை பாக்குறீங்க, பேசுறீங்க, லவ் பண்றீங்க, திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக மேஷ ராசியுடன் உங்களுக்கு ஒரு 70% ஒத்துப்போகும். என்னென்ன விஷயத்துல ஒத்து போகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட மைண்ட் தாட்ஸ் வேற மாதிரி இருக்கும், அவங்களோட மைண்ட் தாட்ஸ் வேற மாதிரி இருக்கும். என்ன ஓட்டங்கள் மட்டும்தான் கொஞ்சம் வேரியேஷன் வருமே தவிர மற்றபடி 100க்கு 70% இந்த துலாமும் மேஷமும் ஒத்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்ப ரெண்டாவது ராசி, இந்த துலாம் ராசியுடன் ரிஷப ராசி ஒத்து போகுமா? இதுதான் முக்கியமான கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் உறவுகளால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த உறவை ஏற்றுக்கொண்டு விட்டு அந்த உறவுக்காக அவங்க பயப்படுறாங்க பாருங்க, அவங்க வேதனைப்படுறாங்க, விட்டு வர முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க. போற வேகம் வேணா ஸ்பீடா இருக்கே தவிர வர வேகத்துல இழப்புகள் தான் அதிகமா இருக்கு, அசிங்கங்கள் அதிகமா இருக்கு, அவமானங்கள் அதிகமா இருக்கு. இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்க படுற வேதனையும் வருத்தமும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு.
அவங்க மனசுல தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி ஒரு ஷோல்டர் மேல படுத்து தூங்கணுங்கிற ஆசை இருக்கு. அந்த ஆசை நிறைவேறாத ஆசையாவே மாறிடுது. சரி, இதற்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால நான் ரிசர்ச் பண்ணி தான் இது போடுறேன். ஸோ துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் இப்போ நம்ம கம்பேரிசன் பண்ணோம்னா மோஸ்ட் ப்ராபர்லி துலாம் ராசியும் ரிஷபமும் 40% மட்டும் தான் பொருத்தும். 6, 8 அப்படிங்கிறது வர்றதுனால மட்டும் கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரங்களும் ஒரு ஃப்ரெண்டாவோ பார்ட்னராகவோ இல்லை லைஃப்ல எந்த ஒரு ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ஆகாத ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட அது அந்த அளவுக்கு கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. நீங்க உள்கட்டம் தசா புத்தி எதை வைத்து பார்த்தாலும் 70% கூட வராது, மேக்சிமம் 40% தான். இப்ப துலாம் ராசியும் மிதுன ராசியும் எடுத்துக்கிறோம். இந்த துலாம் மிதுனம் இது ரெண்டும் அவ்வளவு ஒரு அந்யூன்யமான ராசி அப்படின்னு சொல்லலாம். நான் வேணா சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க மேல சண்டை இருக்கலாம், கோபம் இருக்கலாம், பொறாமை இருக்கலாம். ஏன் என்ன மாதிரி ஒரு ஈகோ இருந்தாலும் விட்டு கொடுத்துக்கூடிய மனம் இருக்காதுங்க. லவ் இருக்குங்க, ஒரு காதல் இருக்குங்க, ஒரு துடி துடிப்பான ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த துலாம் ராசியும் மிதுன ராசியும் அப்படி நேருக்கு நேரு பார்த்து அந்த கஞ்சாடையிலே பேசிப்பாங்க பாருங்க. அவங்க மனசுல இருக்கக்கூடிய ஆழமான சில செய்திகள் அவ்வளோ ஈஸியா டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஈஸியா டிரான்ஸ்ஃபர் ஆகுறது மட்டும் இல்லைங்க, இவர்களின் எண்ண ஓட்டங்கள் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு திருமண வாழ்க்கையோ ஒரு உறவிலோ சேரும்போது கண்டிப்பா அது நல்ல சக்சஸ் கொடுக்கும். 90% இது பாசிட்டிவா மட்டும்தாங்க இருக்கும். துலாம் ராசியும் கடக ராசியும் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ரெண்டு ராசிகள். ரெண்டு ராசிகளுமே ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக பார்ப்பவர்கள். இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பை the பான் பேஸ்லேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த பேஸ் வாழ்க்கையின் முதல் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணா கூட சூரிய வம்சம் மாதிரி மேலே வர்றதுக்கான அமைப்பு ரெண்டு பேருக்கும் உண்டு. காரணம் என்னன்னா, அதிகமான காதல் ஜோடிகள் சேரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி தான், துலாம் ராசி. ஒரு லவ், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல், அதையும் தாண்டி ஒரு காம ஓட்டம் அப்படிங்கிறது கூட அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ரெண்டு ராசிக்கும் ஒரு ஜெல் ஏற்படும் பாருங்க. அந்த ஜெல் அப்படிங்கிறது ரொம்ப லைஃப் லென்த்தியா போகுங்க. வாழ்க்கைய ரொம்ப நாள் அனுபவிச்சு வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கடகமும் துலாமும் தான். அப்படி உங்க லைஃப்ல சிக்கல் இருந்தா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு சொல்யூஷன் நான் தரேன்.
அதே மாதிரி துலாம் ராசி, சிம்ம ராசி. இந்த துலாமும் சிம்மமும் 11 அப்படிங்கிறது வரும்போது முயற்சிகள் எடுப்பாங்க. ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு கம்பாரிசன், ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் இருக்கும். ஆனா மன ரீதியாக நட்பு நல்லா இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வலுவான கூட்டணி, ஒரு கட்சியில கூட்டணி அப்படிங்கிறத அமைக்கிறீங்க, சிம்மம் வந்து துலாமோட அமைக்கிறீங்கன்னா அதுல ஒரு எந்து கிடைக்கும் பாருங்க. ச்சே, இவன் இருக்கான் பார்த்துப்பான், இவனால நம்ம ஜெயிச்சிடலாம், இவன் இருக்கும்போது நமக்கு என்ன பயம் அப்படிங்கிற அந்த எண்ணம், கான்பிடன்ட், ஓவர் கான்பிடன்ஸ் துலாமுக்கு சிம்மத்தை பார்த்தா கிடைக்கும். சிம்மத்தை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. துலாமுக்கு டபுள் மடங்கு ஈக்குவல் சிம்மம். அது நிறைய பேருக்கு தெரியாது. பட் ஓவரால் கம்பாரிசன்ல 60% ஜாதக பொருத்தம் வந்தாலும் தயவு செஞ்சு டிக் பண்ணுங்க, நீங்க வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க. துலாம் கன்னி. இந்த துலாம் கன்னி ரொம்ப ரொம்ப ரேரான பீப்புள்ஸ் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, ரேரான பீப்புள்ஸ் தான் காதல் பண்ணுவாங்க, ரேரான பீப்புள்ஸ் தான் நண்பர்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா துலாமும் கன்னியும் பேசுறதுக்கே டைம் எடுத்துப்பாங்க. ரெண்டு பேரும் பேசி பழகுவதற்கான நாட்களே அதிகம். அப்படி நாட்கள் அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு அன்புங்கிறது வந்துருச்சுன்னா பிரியவே மாட்டாங்க. ஸோ அந்த வடிவேலு பழனியில பில்டிங் ஸ்ட்ராங், ஆனா பேஸ்மெண்ட் வீக். ஸோ தொடர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும், ஓப்பனிங்கிறது சுமாராக இருக்கும். ஸோ ஒத்து போயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கான கம்பேரிசன் மார்க் 60. துலாம் துலாம் துலாமும் துலாமும் சரிசமம் தான், 50-50 தான். துலாமையும் துலாமுடன் ஒப்பிட்டு சொல்வது மிக மிக தவறு. பட் ரெண்டு பேரும் ஒரு மேரேஜ் பண்ணலான்னா பண்ணலாம், ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்க்கையை ஓட்டலான்னா ஓட்டலாம். மற்றபடி துலாமோட துலாம் பழகக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். துலாம் விருச்சிகம் சூப்பராக இருக்குங்க, அருமையா இருக்கும், டாப் டக்கரா இருக்கும், வச்சு செய்வாங்க. ஒருத்தங்களை மாத்தி டென்னிஸ் கோர்ட்டு மாதிரி நீ பால் போடு, அடுத்த நிமிஷம் நான் அமைதியா இருக்கேன், நான் பால் போடுறேன், விட்டு கொடுக்கறது இல்லாம வாழ்வாங்க பாருங்க. வாழ்க்கை ரகலை கட்டி அடிப்பாங்க. ஒரு ரகலையான பேர், ஒரு ஜாலியான பேர், ஒரு கலாட்டான பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமும் விருச்சிகமும். ரெண்டு பேருக்கும் மார்க் அப்படிங்கிறது 70 கொடுக்கலாம். துலாம் தனுசு ரொம்ப ரொம்ப அன்பு இருக்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப சண்டை வரும், ரொம்ப ரொம்ப உரிமை வரும், ரொம்ப ரொம்ப பிரச்சனை வரும். ஒருத்தங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி தனுசை பார்த்து இந்த துலாம் அதிகமா யோசிப்பாங்க. நீ நல்லா இருக்கணும், நீ வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடாது, நீ அடுத்த லெவலுக்கு வர வேண்டும் என்பதை நினைப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் தான். ரெண்டு பேருக்கும் கம்பேரிசன் 70.
துலாம் ராசியும் மகர ராசியும் நீங்க 1000த்துல ஒரு பேர் தேடினாலும் 2000த்துல ஒரு பேர் தேடினாலும் துலாமும் மகரமும் மாதிரி கிடையவே கிடையாது. துலாமும் மகரமும் வெளிப்படையா அடிச்சுப்பாங்க தவிர கேம் ஆடுறதுல ரொம்ப ரொம்ப நல்லவர்கள். தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை பூட்டி வைத்துக் கொண்டு வாழ்பவர்கள், விட்டு கொடுத்து போவர்கள். வாழ்க்கையில துலாம் ராசிக்கு ஒரு மறைமுக கிஃப்ட் சர்ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகரம் தான். எல்லா சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், அதெல்லாம் இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆளுங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகரம் தான். துலாம் கும்பம் 80% பெஸ்ட்டுங்க, 80% பெஸ்ட். அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. சீக்ரெட்ஸ் அதிகமா இருக்கும். ரெண்டு பேரும் பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனசுல தோணுது பாருங்க, ஒரு ஃபயர், ஒரு அன்பு, ஒரு லவ், ஒரு காதல். அது வேற யார்ட்டையுமே தோணாது. அந்த அளவுக்கு ஒரு பிடிப்பினை வாழ்க்கையில இவங்க கூட வாழ்ந்துடணும், இவங்க கூட நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மனசு துலாம் ராசிக்காரங்களுக்குள்ள அதிகமா ஏற்படும். இது துலாம் ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்களை விட்டே தர மாட்டாங்க. வாழ்க்கையில இரண்டாம் திருமணம், இரண்டாம் காதல், ஐந்தாம் காதல், ஆறாவது பெண் எவ்வளவு பேர் வந்தாலும் கும்பராசிக்காரர்களை வச்சு வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி துலாம் ராசி. லாஸ்டா மீன ராசி. நான் ஓப்பனா சொல்லிட்டேன், மீனம் துலாம் சேரவே சேராது. இருந்தாலும் சொல்றேன், ஒரு 50% 50-50 சேரலாம். மோஸ்ட்லி மீனமும் துலாமும் சேர்ந்தா துலாமுக்கு உடம்பு படுத்தும், மீனமுக்கு வாழ்க்கைப்படுத்தும். ரெண்டு பேரும் கடமைக்கு வாழலாம், விட்டு கொடுத்து வாழலாம், சமுதாயத்துக்காக வாழலாம், அவ்வளவுதான். நட்பு இது நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பேருக்கு கடமைக்கு பண்ணலாமே தவிர ஒரு ஃபில்ஃபில்லா, ஒரு சந்தோஷமா, ஒரு நிம்மதியா பண்ணோம், வாழ்க்கை நிம்மதியா வாழ்ந்தோம், கடன் இல்லாம இருந்தோம், ஏதோ நம்ம சமுதாயத்தை நல்ல பேர் எடுத்தோம். நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கே டைம் 24 ஹவர்ஸ் பத்தாதுங்க. நம்ம எப்படி வாழ்க்கையை பாக்குறது? அதுதான் மீனமும் துலாமும். நான் இப்ப சொன்ன வீடியோல நல்லா எடுத்து பாருங்க. துலாமை மற்ற ராசிகளுடன் கம்பேர் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். மற்ற ராசிகளும் துலாமையும் கம்பேர் பண்ணி அடுத்த வீடியோல சொல்ல போறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும், இல்லை சார் எனக்கு வீட்டுல இது மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, எனக்கும் ஒரு உறவு வர மாட்டேங்குது, வந்த உறவுக்கும் எனக்கும் செட் ஆகுமான்னு தெரியல, என்ன மாதிரி கொஸ்டினுக்கும் ஆன்சர் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன். என்னோட நம்பருக்கு கன்சல்டேஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதை உங்க துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.